இன்னைக்கு நம்ம பூந்தமல்லியில இருக்க வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, அங்காரகன் ஸ்தலம். அங்காரகன்னா யாருன்னா செவ்வாய் பகவான். இந்த கோவிலுக்கு வைத்தீஸ்வரன் கோயில்னு எப்படி பேர் வந்துச்சு, அதுவும் இல்லாம அங்காரகன் ஸ்தலம் அப்படின்னு இந்த கோயில் எப்படி மாறுச்சு அப்படின்ற வரலாறு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பூந்தமல்லியில இருக்க இந்த வைத்தீஸ்வரன் கோயில் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பக்கத்துல தான் இருக்கு. சென்னையில இருந்து கிளம்புனீங்க அப்படின்னா ஒரு 25 கிலோமீட்டர்ஸ்லயே நீங்க இந்த கோயிலுக்கு போக முடியும். வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னாலே பொதுவாகவே கும்பகோணத்துல இருக்க வைத்தீஸ்வரன் கோயில் தான் எல்லாருக்குமே தெரியும். இது சென்னையில இருக்கிற வடக்கு நோக்கி இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னு பேர் பெற்ற கோவில். இந்த கோவில் 1400 வருஷம் பழமை வாய்ந்தது. சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில். இப்பெல்லாம் நமக்கு சின்ன வயசுலயே நிறைய வியாதி வருது. வயசு வித்தியாசமே இல்லாம 20 வயசு 15 வயசுல இருக்கவங்களுக்கே பிபி, சுகர் எல்லாமே வருது. இது மாதிரி கோவிலுக்குலாம் நம்ம போகும்போது, அதுவும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நம்ம போகும்போது நம்ம வியாதியெல்லாம் குணமாயிடும்ன்ற நம்பிக்கை இருக்கனால கண்டிப்பா எல்லாருமே போகக்கூடிய ஒரு கோவில் தான். இந்த கோவிலுக்கு வந்தா தீராத வியாதியும் குணமாயிடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கனால உங்களுக்கு தெரிஞ்ச சிவபக்தர்கள் மற்றும் உங்களுக்கு தெரிஞ்ச நோய் இருக்கிறவங்க, தீராத நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நாம கூகுள் மேப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த கோவிலுக்கு போகும்போது வடக்குல இருக்கிற கோபுரம் வழியா தான் உள்ள போக முடியும். உள்ள போனதுக்கு அப்புறமா கிழக்க நோக்கி ஒரு சின்ன கோபுரமும் இருக்கு. அந்த சின்ன கோபுரத்துக்கு எதிர்க்க ஒரு பெரிய அழகான ஒரு புனித குளம் இருக்கு. இப்போ இந்த வைத்தீஸ்வரன் கோயிலை பத்தின முக்கியமான வரலாறு நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் வந்து இந்திரனுக்கு தொழுநோய் அப்படின்ற ஒரு சாபத்தை கொடுத்துட்றாரு. சிவபெருமான் கொடுத்த சாபம்னு தெரிஞ்சும் அங்காரகன் என்ன பண்ணிடுறாருன்னா இந்திர பகவானோட வியாதியை குணப்படுத்திடுறாரு. இதனால கோபம் அடைஞ்ச சிவபெருமான் தொழுநோய் அப்படின்ற சாபத்தை அங்காரகனுக்கு கொடுத்துடுறாரு. அந்த சாபத்துல இருந்து வெளியே வர்றதுக்காக அதுக்கு பிராயச்சித்தமா அங்காரகனே இந்த கோயிலுக்கு நேரடியா வந்து இந்த தீர்த்தத்துல குளிச்சு சிவபெருமானை வேண்டி அந்த வியாதி குணமானதா ஒரு வரலாறு இருக்கு. அதனால மத்த கோயில்ல இருக்க மாதிரி கோயிலுக்குள்ள நுழையும் போது இடது பக்கம் விநாயகரும் வலது பக்கம் முருகரும் இருக்க மாதிரி இல்லாம இந்த கோயில்ல மட்டும் இடது பக்கம் விநாயகரும் வலது பக்கம் அங்காரகனும் இருக்காரு. இந்த கோயில்ல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆதிசங்கரர் தன்னோட கையால பிரதிஷ்டை பண்ண 3 சக்கரங்கள் இருக்கு. அந்த 3 சக்கரங்களுக்கும் பௌர்ணமியான அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னன்னா, இங்க கர்லாக்கட்ட சித்தர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாராம். அவரோட பேர் வந்து அவதூத ரோக நிவர்த்தீஸ்வரர். அவர் இந்த ஊர்ல இருக்க மக்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் வைத்தியம் பார்த்த முறையை வச்சுதான் அவருக்கு கர்லாக்கட்டை சித்தர்னு பேர் வந்திருக்கு. இந்த சித்தர் ஜீவசமாதியான இடத்துலதான் வைத்தீஸ்வரரான சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு மாசமும் மொத செவ்வாய்க்கிழமையும் மூணாவது செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரமும் இங்க பண்றாங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு மாசி மாசமும் 21ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் சூரியனோட கதிர் நேரடியா சிவபெருமான் மேல படுமா. அதாவது வைத்தீஸ்வரனான லிங்கத்து மேல படுவான்.
இது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அங்காரகனே நேரடியா இந்த கோவிலுக்கு வந்து ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் ராவு காலத்துல விரதம் இருந்து தன்னோட தோஷத்தை போக்கிக்கிட்டதா ஒரு வரலாறு இருக்கு. அதனால செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த கோவிலுக்கு வந்து ராவு காலத்துல பூஜை பண்ணா அவங்களோட தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சென்னையிலயும் ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சிவபக்தர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த கோயிலுக்கு போக சொல்லுங்க. நோய் இருக்க யாரா இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். பொதுவாகவே சித்தர்கள் ஜீவசமாதியான இடம்னாலே அது சிறப்பு மிக்க வாய்ந்த இடமா தான் இருக்கும். இங்க சித்தர் ஜீவசமாதியான இடத்து மேலேயே சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணனால ரொம்பவே சிறப்பான இடம் தான் சொல்லணும். இது மாதிரி சித்தர்கள் ஜீவசமாதியான இடத்துல நம்ம பாதம் படுறதே பெரிய விஷயம். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் வைத்தீஸ்வரனோட அருள் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னையில ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு அப்படின்றது இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில்னாலே நம்ம வியாதி எல்லாம் குணமாகும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து இந்த கோயில் ஒரு தடவை பார்க்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பா வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்க. நீங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.